அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் Arani V. Siva Ammu Parthiban நாடக அமைப்பாளர். இன்னைக்கு பாத்தீங்கன்னா புரட்டாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி. இன்னைக்கு நம்மளுடைய நாடகத்துறைக்கு ஒரு வருட பிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் ஒரு புத்தாண்டு போல எங்களுக்கெல்லாம் நாடகத்துறையை பொறுத்த வரைக்கும். மூணாவது வாரம் சனிக்கிழமையோட ஒரு இந்த ஆண்டுக்கான நாடகங்கள்லாம் முடிஞ்சது. இன்னிலிருந்து முதல் நாள் துவக்கம். இந்த முதல் நாள் துவக்கம் எந்த மன்றங்கள் எந்த ஊர்ல தொடங்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். எல்லா மன்றத்திலையும் இருக்கக்கூடிய எல்லா நாடக கலைஞர்களுக்கும் நம் சிவா அம்மு கலை குடும்பத்தின் சார்பாக வாழ்த்துக்கள். எல்லாருமே போன ஆண்டு நம்ம புக் பண்ண எல்லா ஊருக்கும் போயிட்டு நல்ல முறையில பேர் எடுத்து சிவா அம்மு அப்படிங்கிற ஒரு பேருக்கு இன்னும் பேர் சேர்த்துட்டு இருந்தீங்க நாடக கலைஞர்கள் அனைவரும். ஆஹ் இப்போ இன்னையிலிருந்து தொடங்கக்கூடிய நாட்களிலும் எல்லா ஊர்களுக்கும் எல்லா கிராம மக்களுக்கும் ஒரு நல்ல பேர் எடுத்து கொடுத்து நம்ம சிவா அம்மு கலை குடும்பத்துக்கும் ஒரு நல்ல பேர் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா நாடக கலைஞர்கள் கிட்டையும் அன்போடு கேட்டுக்கிறேன். ஒரு ஒரு கம்பெனி ஒரு ஆள் ரெண்டு ஆள் தான் லைட்டா மாற்றம் இருக்கு. புது கம்பெனி ஒரு ரெண்டு கம்பெனி புதுசாவும் வந்திருக்கு. அந்த என்னென்ன டீமுங்கிறத பத்தியும் நான் சொல்றேன். நம்மளுடைய நாடக கலை ரசிகர்களுக்கு ஆர்வம் அதிகமா இருக்கு. யார் எந்த டீம் போயிருக்காங்க, எந்தெந்த டீம் இன்னைக்கு புதுசா ஆள் சேஞ்ச் பண்ணி என்ன ஊர்ல போய் பார்க்கலாம் அப்படிங்கிற ஆர்வத்தோட இருக்கீங்க. உங்களுக்கான பதிவு இப்ப பார்க்கலாம். புரட்டாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இன்னைக்கு முதல் நாள் அரங்கேற்றம். எல்லா மன்றங்களும் நல்ல பேர் எடுத்து கிராம மக்களுக்கும் நல்ல பேர் எடுத்து கொடுக்கணும், சிவா அம்மு கலை குடும்பத்துக்கும் ஒரு நல்ல பேர் எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி எல்லா கலைஞர்களுக்குமே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், ஆரணி அடுத்த முள்ளிப்பட்டு. ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், ஆரணி அடுத்த நெசல். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், காஞ்சிபுரம் பழைய ரயில்வே கேட் அடுத்த அறுபத்தி நாலு நல்லூர். பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், திருவலம் அடுத்த குப்பத்தான் மோட்டூர். ஆரணி அசோக் நாடக மன்றம், புக்கத்துறை அடுத்த படாலம் கூற்றோடு. வடையிலுப்பை பரணி நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த கடைசி குளம். ஆரணி ஸ்ரீ சுபம் நாடக மன்றம், கேலூர் அடுத்த ஆத்துவாம்பாடி. ஆரணி துளசி நாடக மன்றம், காஞ்சிபுரம் அடுத்த நத்த நல்லூர். ஆரணி பத்மா நாடக மன்றம், திமிரி அடுத்த பின்னப்பாடி. ஆரணி சபரி நாடக மன்றம், ஓச்சேரி அடுத்த அவலூர். ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றம், போலூர் அடுத்த பெலாசூர். செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம், காஞ்சிபுரம் அடுத்த குண்டையார் தண்டலம்.
வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம், கலவை மாம்பாக்கம் அடுத்த ராந்தம் கொரட்டூர். ஆரணி பூவரசன் நாடக மன்றம், வள்ளிமலை அடுத்த தாதிரெட்டிப்பள்ளி. கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், அரக்கோணம் அடுத்த பெருமாள் ராஜபேட்டை. மேல் வயலாமூர் குரு நாடக மன்றம், செய்யாறு அடுத்த மேல்மட்டை விண்ணமங்கலம். ஆரணி நந்தினி நாடக மன்றம், ஆரணி அடுத்த தச்சூர். ஆரணி சக்தி நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த கிழுவாநத்தம். பரமேஸ்வரமங்கலம் ஜெயலட்சுமி நாடக மன்றம், ஓச்சேரி அடுத்த வேகாமங்கலம். ஆரணி வினிதா நாடக மன்றம், கண்ணமங்கலம் கொளத்தூர் குப்பம் அடுத்த துவரந்தல். ஆரணி சுமதி நாடக மன்றம், பிரம்மதேசம் அடுத்த புதூர் அம்பேத்கர் நகர். கீழ்நெல்லி சக்தி கணபதி நாடக மன்றம், சென்னை அடுத்த வானகரம். ரூட்லாம் எட்டு மணிக்கு மேல கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறேன். வடசேந்தமங்கலம் சீனிவாசா நாடக மன்றம், கிருஷ்ணாவரம் கூட்ரோடு அடுத்த மேல் நெமேலி. ஆரணி கமலேஷ் நாடக மன்றம், நம்ம சிவா அம்மு கலை குடும்பத்துக்கு புதிய ஒரு வரவா வந்திருக்கக்கூடிய ஆரணி கமலேஷ் நாடக மன்றம் பாத்தீங்கன்னா செஞ்சி அடுத்த ராஜாம் புலியூர். பதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், உத்திரமேரூர் அடுத்த சாலவாக்கம்.
ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், புக்கத்துறை அடுத்த கள்ளபிராண்டபுரம்.
குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த நரசிங்கபுரம். ராஜேஸ்வரி நாடக மன்றம் பாத்தீங்கன்னா போன ஆண்டு முன்னூத்தி மூணு நைட்டு, அதாவது இந்த புரட்டாசி போன புரட்டாசி மாசம் சனிக்கிழமை வரைக்கும் முன்னூத்தி மூணு நைட் ஆடினாங்க. இந்த ஆண்டு நேத்து சனிக்கிழமையோட பாத்தீங்கன்னா முன்னூத்தி முப்பது நைட் ஆடி இருக்காங்க நம்ம ராஜேஸ்வரி நாடக மன்றம். இருபத்தி ஏழு நைட்டு எக்ஸ்ட்ரா வாய்ப்பு கொடுத்துருக்கு கிராமங்களுக்குமே. நம்ம குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம் எப்பவுமே எந்த டீமும் இருநூறு நைட் ஆனாலே அது ரொம்ப பெஸ்ட் டீம். முன்னூத்தி மூணு போன வருஷம் ஃபர்ஸ்ட் டைம் அச்சீவ்மெண்ட் பண்ணாங்க. இந்த டைம் பாத்தீங்கன்னா முன்னூத்தி முப்பது நைட் ஆடி இருக்காங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இது போல நாடக கலைக்கு வாய்ப்பு கொடுத்த எல்லா கலை ரசிகர்களுக்கும் எல்லா கிராம மக்களுக்குமே பாத்தீங்கன்னா நம்ம குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றத்தின் சார்பாகவும் நம் ஆரணி சிவா அம்மு கலை குடும்பத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆஹ் போன ஆண்டு கலைதேவி பாத்தீங்கன்னா முன்னூத்தி பத்து நைட்டு கிட்ட ஆடி இருந்தாங்க. இந்த ஆண்டு எத்தனை நைட் ஆடி இருக்காங்க அப்படிங்கறத நான் இன்னைக்கு ஓனர் கிட்ட கேட்டு நாளைக்கு கண்டிப்பா சொல்லிடுறேன். ஏன்னா நம்ம தப்பா சொல்லிடக்கூடாது இல்லையா? ராஜேஸ்வரி ஓனர் இப்பதான் சொன்னார் எனக்கு, இத்தனை நைட் நம்ம ஆடி இருக்கோமா. நம்ம கலைதேவி டீமுக்கும் கேட்டு நான் உங்களுக்கு நாளைக்கு சொல்றேன். ஏன்னா கலை ரசிகர்களாலதான் இதெல்லாம் சாத்தியம். இந்த அளவுக்கு நீங்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கொடுக்கவே தான். எந்த ஆண்டும் இல்லாத, இத்தனை வருஷமா எந்த ஆண்டும் இல்லாத இந்த அளவுக்குலாம் நாடக வாய்ப்பு கிடைச்சிக்கிட்டே இருக்கு. எங்களுடைய நாடக மன்ற கலைஞர்களின் சார்பாகவும் நாடக மன்ற உரிமையாளர்களின் சார்பாகவும் சிவா அம்மு கலை குடும்பத்தின் சார்பாகவும் இந்த ஆண்டு முழுக்க எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த எல்லா கிராம மக்களுக்கும் எல்லா நாடக கலை ரசிகர்களுக்குமே நன்றி, நன்றி, நன்றி. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி V. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.